புற்றுநோய் மருத்துவமனை, அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவராக அதை கலந்து கொள்வதற்காக அந்த மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பேராசிரியை, மூத்த பேராசிரியை ஒருத்தங்க ஒரு செஷன் நடத்துகிறாங்க. இதே மாதிரி இதை விட கொஞ்சம் குறைவாக இருந்த ஒரு நானூறு பேர் க கலந்து கொண்ட அரங்கு. அந்த அரங்கில் நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய பேர் அந்த புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்து கொண்டிருப்பவங்க, நிறைய பேர் சிகிச்சை எடுத்து மீண்டு வந்தவங்கன்னு அரங்கே நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு அரங்கில் அவ்வளோ பேர் இருக்கும்போது அந்த அம்மா ஒரு பெரிய பவர் பாயிண்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. முதல் ஸ்லைடு அவங்க போட்டதுக்கு அப்புறம் என்னால் அந்த அரங்கில் இருக்கவே முடியல, அவர்கள் பேச்சை உற்று கவனிக்கவே முடியல. அந்த அளவுக்கு எனக்கு முதல் ஸ்லைடு உலுக்கிருச்சு. என்ன அந்த ஸ்லைடில் அவங்க போட்டாங்க அப்படின்னா, அந்த மொத்த கூட்டத்தை பார்த்து அந்த ஸ்லைடினுடைய புள்ளி விவரங்களை வைத்து கொண்டு அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான், அச்சு பிசகாமல் நானும் சொல்றேன். இந்த மொத்த கூட்டத்தை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், அங்கே இருப்பவர்கள் இங்கே இருந்த மாதிரி நாற்பது வயது நாற்பத்தி ஐந்து வயதை ஒட்டிய பல்வேறு நபர்களும் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து அவர்கள் சொன்னது, இந்த ஒரு தலைமுறை தான், இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை என்று சொன்னார்கள். This is the only unfortunate generation, those who are going to see their own children death or sufferings in their own lifetime அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது ஒரு புனைவு வார்த்தை இல்லை நண்பர்களே, இது ஒரு தவறுதலாக கணிக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல. ஒட்டுமொத்த உலக சுகாதார நிறுவனமும் இந்திய அரசாங்கமும் மிக நுணுக்கமாக மிக அணுக்கமாக பார்த்து கொடுக்கிற புள்ளிவிவரத்தின் அடிப்படையில் நம் அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே அதை நாங்கள் பல்வேறு இடங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாற்பத்தைந்து வயதில் நாற்பத்தாறு வயதில் இத்தனை மரணங்கள் இங்கே அருகாமையில் நடக்கிறது, எங்கேயும் நடக்கலை. நாங்கள் ஒரு காலத்தில் படிக்கிற காலத்தில் புற்றுநோய் அப்படின்னா அது வந்து ஒரு வயோதிக நோய். வயோதிகம் வரும்போது அறுபத்தைந்து எழுபது வயதுகளுக்கு மேலே அணுக்களில் ஏற்படக்கூடிய சில பிறழ்வுகள் மரபணு ரீதியாக வரக்கூடிய நபர்களுக்கு எங்கேயோ புற்றுநோய் வரும். இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமாவினுடைய கடைசி காட்சியில் மட்டும்தான் நாங்கள்லாம் புற்றுநோய் பார்த்துருக்கோம். வாழ்வே மாயம், பயணங்கள் முடிவதில்லை படம் பார்க்கும்போது தான் இப்படிலாம் ஒரு புற்றுநோய் இருக்குன்னு தெரியும். ஆனால் இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் இதை பற்றிய பேச்சு வர ஆரம்பித்திருக்கிறது. உங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் கூட காதில் ஒலிக்க செய்திகள் வந்து சேரக்கூடிய தருணங்களை நீங்களும் கடந்து வந்திருப்பீங்க. அத்தைக்கு வந்துருச்சு, மாமாவுக்கு இருக்கு, பக்கத்து வீட்டில் அவர் நல்லா தான் இருந்தார், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. இப்படியான செய்திகள் கடந்து நம்மை கடந்து போய்கொண்டே இருக்கிறது.
எங்கேயோ யாருக்கோ நான் சொன்ன அந்த எனது நண்பனுக்கோ என்று நீங்கள் கேள்வி இரும்போது அதை நீங்கள் கடந்து சென்று விடலாம். நாளை மறுநாள் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அதற்கப்புறம் எப்போவாவது எங்கேயாவது பேசும்போது அவர் கூட சொன்னாரேன்னு தோணும். அதை தாண்டி நாம் கடந்து போயிடுவோம். ஆனால் நம் சகோதரனுக்கோ, நம் மனைவிக்கோ, நம் தாய்க்கோ, நம் குழந்தைக்கோ அப்படியான ஒரு சூழல் நடந்ததுன்னா அவ்வளவு எளிதாக கடந்து போய்விட முடியாது. அது கொடுக்கக்கூடிய வலி, அது கொடுக்கக்கூடிய பொருள் இழப்பு, அது கொடுக்கக்கூடிய சமூக வலி மிக பயங்கரம் நண்பர்களே. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நோய் கூட்டம் கூடிக்கொண்டே வருது. இந்தியாவில் பெண்களுக்கான புற்றுநோயில மிகப்பெரிய அளவில் இருந்தது கருப்பையின் கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர்மாங்க. அதிக அளவில் கருச்சிதைவுகள், பிரசவ காலத்திற்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கு உரிய ஓய்வு கொடுக்கப்படாதது, அந்த பெண்ணுக்கு உரிய மருத்துவம் கொடுக்கப்படாது, இதெல்லாம் காரணமாக இருந்து அன்றைக்கு வந்து பெண்களுக்கு கருப்பையின் கழுத்து பகுதியில் புற்றுநோய் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எது முதலிடத்தில் இருக்கிறது தெரியுமா? பெண்களுக்கான மார்பக புற்றுநோய். ஒரு காலத்தில் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய்னா யாருக்கு வரும் அப்படின்னா, திருமணம் ஆகாத, குழந்தை பேர் இல்லாமல் போன நபர்களுக்கு, nuns and non lactating mothers அப்படிம்பாங்க, அவர்களுக்கு அவர்களுடைய முதுமையில அறுபத்தஞ்சு எழுபது வயதுல வந்துச்சு. இந்த வருட தேசிய புற்றுநோயாளிகள் தினம் அன்று சிக்ஸ்த்து மார்ச்ல வரும் தேசிய புற்றுநோயாளர் தினத்துல அவர்கள் அறிவிப்பு என்ன தெரியுமா? முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளாகிற பாலூட்டிய குழந்தை பேர் அடைந்த பெண்களுக்கு புற்றுநோய் மிக அதிக அளவில் வருது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் பதிமூணுல அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையுடைய தலைவர் டாக்டர் சாந்தா ஒரு பேட்டி அளித்திருந்தாங்க. எங்களுடைய கணிப்புப்படி இருபத்தாறு சதவீதம் அடுத்த வருஷம் அந்த புற்றுநோய் கூடும், அதனால எல்லா நாற்பது வயதை ஒட்டி இருக்கவங்களும் மேமோகிராம் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு பேட்டி இந்து பத்திரிகையில இரண்டாவது பக்கத்தில் பெருசாக வந்துச்சு. நான் எல்லாம் வேடிக்கையாக சொல்லிட்டு இருந்தேன், இப்படிலாம் பயமுறுத்தி பயமுறுத்தியே டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு நான் வேடிக்கையாக சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அடுத்த ஆண்டு இவர்கள் அனுமானித்திருந்தது இருபத்தாறு சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. தேசிய நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியுடைய விவரம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலினுடைய விவரம், சோதித்தவர்களில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு அந்த மார்பக புற்றுநோய்க்கான வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஜஸ்ட் ஒன் வீக் முன்னாடி, திருநெல்வேலியில் நாங்கள் ஒரு அமைப்பின் மூலமாக ஒரு கிராமத்தில், செய்துங்கநல்லூர்னு ஒரு ஊர், அது பக்கத்தில் உள்ள கிராமத்தில் இருநூத்தி எழுபத்தெட்டு பேரை ஸ்க்ரீன் பண்ணோம். அது கிராமம், இந்த மாதிரி நகர்ப்புறத்தினுடைய பல பிரச்சனைகள் இல்லாமல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிற பூமி. அந்த இடத்துல இருநூத்தி எழுபத்தெட்டு பேர் பார்த்தா இருபத்தி ஆறு பேருக்கு சஸ்பீஷியஸ் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த இருபத்தாறில் இருபது முப்பது சதவீதம் கண்டிப்பாக புற்றுநோயாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
அது எல்லாத்த விட வலி தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒட்டுமொத்த புற்றுநோயாளிகளில் சென்னை இரண்டாவது இடத்தில் இருக்கிறது நண்பர்களே. குழந்தைகளுக்கான புற்றுநோய்களில் குழந்தைகளுக்கான புற்றுநோயில் சென்னை இரண்டாவது இடத்துல இருக்கு. தமிழகத்திலேயே அதிக அளவில் புற்றுநோயாளிகள் வரக்கூடிய மாவட்டங்களாக உங்கள் அருகாமை மாவட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் இப்படியான புள்ளி விவரம் கூடிக்கொண்டே இருக்கிறது? சக்கரை வியாதி தலைவிரிச்சு ஆடுது நமக்கு தெரியும். மிகப்பெரிய அளவில் குடும்பத்தில் ரெண்டு பேர் வந்து சக்கரை நோய் இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இரத்த கொதிப்பு இளமையிலேயே வருதுங்கிறதும் தெரிந்த விஷயமா இருக்கு. தெரியாத விஷயமாக பெருகி கொண்டிருக்கிறது புற்றுநோய் கூட்டம். என்ன செய்ய போகிறோம்? எதனால் இந்த நோய் கூட்டம் வருதுன்னா, நம்ம படித்திருக்கிறோம், மரபு ரீதியாக தாய்க்கோ தந்தைக்கோ இருந்தா, இல்லை இப்போ குடும்பத்தில் பல்வேறு நபருக்கு இருந்தால் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயம். புகை நேரடியாக புற்றுநோயை கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம். மது புற்றுநோயை வரவழைப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் விஷயம் உணவு, ரெண்டாவது மனம், மூணாவது சுற்றுச்சூழல். நம் முன்னால் பரிமாறப்படக்கூடிய உணவு, நம் முன்னால் ஊடகங்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வேளை உணவும் எப்படியெல்லாம் பயிராக்கப்படுகிறது, எப்படி பக்குவப்படுத்தப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படியான உரையில் சுற்றி நமக்கு கொண்டு வந்து வரப்படுகிறது, எப்படி பரிமாறப்படுகிறது என்கிற அத்தனையிலும் வணிக வன்முறைகள் கொழிந்து விட்டு எறிகின்றது நண்பர்களே. நான் அந்த வார்த்தையை சொல்வதற்கு எனக்கு தயக்கம் இல்லை. இங்கே கூட நிறைய வணிகர்கள் இருக்கலாம். ஆனால் அறமற்ற வணிகம் சாடப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்படி வணிக வன்முறைகளின்பால் பல்வேறு உணவுகள் நம் முன்னாடி சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது.